ஐந்து கரத்தவனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணைத்தால் இணை விதை எங்களுக்கு வணக்கம் இது மே மாத ராசி வளர்ந்து மே மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மே மாதத்துல வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் இந்த அக்னி நட்சத்திரம் உடனே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது சிறப்பு பத்தாம் தேதி அக்ஷயத் விதி ஆரம்பம் அக்ஷத்ரிதே அப்படிங்கிறது திருதய திதியும் சித்திரை மாதமும் கூடிய நாள் அக்ஷயத்திர சொல்லப்படுது அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பெருகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை போது அது பன்மடங்கு பெருகும் இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் பவகர்ணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுவது கூடுதல் சிறப்பை தரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் அன்றைய தினம் முருகக்கடவுளோட வழிபாடு வாழ்க்கையை மேன்மை தரும் இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா அன்றைய தினம் சிவன் வழிபாடு மேற்கொள்வது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வரும் இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி இதுக்கப்புறம் நிகழ் நிகழ்வுகளை செஞ்சுக்கலாம் சரி எப்படி இருக்க போகுது அப்படின்னா ராசிநாதன் ரெண்டுலேயே ச வலுவாக இருக்காங்க அப்போ எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் சக்தியும் பிறக்கும் கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும் தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் மனதில் புது தெம்பும் தெளிவும் தைரியமும் ஏற்படும் வீடு இடம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் சில பேருக்கு வீடு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளால் தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படும் மனதில் இயலக்கூடிய ஆசையினால செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சரி உங்களோட ராசிக்கு கட்டமாதிபதி உச்சத்தில் இருக்காரு அப்ப தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக ஏற்படலாம் தடைகளும் தாமதங்களும் இருக்கும் ஆனால் அதையெல்லாம் மீறி வெற்றி அடைவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் தந்தையாரோட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் ஏதாவது எதிர்பார்த்திங்கன்னா அதெல்லாம் தாமதப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் பாக்கியாதிபதி நீச்ச நிலையில் இருக்காங்க ஆனால் பாக்கிய பார்க்குறாங்க இது சிறப்பான ஒரு அமைப்பு தந்தையாளரில் ஒரு அனுகிரகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு எழுத்து டாக்குமெண்டேஷன் கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் மாறி நன்மையாக அது உங்களுக்கு லாபமாக முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் ஏற்படுத்தி தரும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்